குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. இன்று கார்த்திகை குரு பிரதோஷம். சிவ என்ற மந்திரத்தை உச்சரிக்கும் ஒவ்வொரு நிமிஷம் நம்மிடமிருந்து விலகும் சகல தோஷம், வாழ்வில் என்றும் பெருகும் சந்தோஷம். இந்த பிரதோஷ நன்னாளிலே சிவநாமாவின் சிறப்பினை பற்றி மகாபெரிவா என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். சிவநாமாவை சிறப்பித்து சைவமான புராண ஆகமங்களிலோ தேவார திருவாசகங்களிலோ சொல்லியிருந்தால் அதில் பெரிய விசேஷமில்லை. வைஷ்ணவ நூலில் சொல்லியிருந்தாலே விசேஷம். சிவ மகிமையை தீவிர வைஷ்ணவர் சொல்லியிருந்தால்தான் விசேஷம். அந்த இரண்டு விசேஷங்களும் சிவனுக்கும் சிவநாமத்துக்கும் இருக்கின்றன. விஷ்ணுவின் மகிமைகளை, சரித்திரங்களை எல்லாவற்றுக்கும் மேலானவை என்று ஸ்தாபிக்க ஏற்பட்டது பாகவதம். அதில் நடுவிலே தாக்ஷாயினியின் கதை வருகிறது. அந்த கதைக்கு நடுவிலே தான் தாக்ஷாயினியின் வாக்கிலே சிவநாமாவின் மகிமையை சொல்லியிருக்கிறார் பாகவதத்தை அனுகிரகித்துள்ள சுகாச்சாரியார். அவர் பிரம்மஸ்வரூபம் சுகபிரம்மம் எனப்படுபவர். அவர் சொல்வதற்கு தனி மதிப்பு உண்டு. அவர் இப்படி எடுத்து சொல்வதற்கு மூலமாக இந்த மகிமையை சொன்னவளோ தாக்ஷாயினியாக வந்த சாக்ஷாத் பராசக்தி. அதுவும் எப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் சொன்னாள்? தகப்பனார் தக்ஷன் யக்னம் செய்கிறான் என்று அபிமானத்தால் அவன் அழைக்காமலே அதற்கு வந்தாள். அவனுடைய புத்திரியானதாள் தாக்ஷாயினி என்று அழைக்கப்பட்ட தேவி. சதி என்பதுதான் அவளுடைய இயற்பெயர். ஹிமவானின் புத்திரியான பார்வதியாக வருவதற்கு முன்னால் அம்பாள் எடுத்த அவதாரம் இது. பரமேஸ்வரன் அழியா விருந்தாளியாக போக வேண்டாம் என்று நல்ல வார்த்தை சொல்லியும் கேட்காமல் தாக்ஷாயினி தகப்பனாரின் யாகத்துக்கு வந்தாள். யக்னவாடத்தில் ஈஸ்வரனை தவிர அத்தனை பேரையும் கூப்பிட்டு உட்கார்த்தி வைத்திருப்பதை பார்த்த உடனே மகா பதிவிரதையான தாக்ஷாயினிக்கு ஏண்டா வந்தோம் என்று பொங்கி பொங்கி கொண்டு வந்தது. அதற்கப்புறம் தக்ஷன் அவளை பிரியமாய் வரவேற்காததோடு சிவத்வேஷமாகவே நிந்தை பண்ணி பேச ஆரம்பித்தவுடன் அவளால் துக்கத்தையும் கோபத்தையும் தாங்க முடியவில்லை. யக்னகுண்டத்துக்கு பக்கத்திலே அம்பாள் ஈஸ்வர தியானம் பண்ணிக்கொண்டு யோகாக்னியில் சரீரத்தை அர்ப்பணம் செய்து முடிந்து போய்விட்டாள் என்பது பாகவத கதை. சைவ புராணங்களில் யக்னகுண்டத்தில் விழுந்து பஸ்மீகரமாகிக் கொண்டு விட்டாள் என்று இருக்கிறது. இப்படி பாதிவிரதத்துக்காக அம்பாள் பிராணத்தியாகம் செய்ததற்கு முந்தி கோபாக்னி கொழுந்து விட்டெறிய தக்ஷனை பார்த்து கொஞ்சம் பேசினதாக பாகவதத்தில் இருக்கிறது. அந்த நடுவில்தான் சிவன் என்றாலே இவன் கரிக்கிறானே என்று நினைத்து அவனிடம் அந்த நாம மகிமையை அம்பாள் சொல்வது வருகிறது. அம்பாள் வாக்கு என்பதாலே அதற்கு மிகுந்த ஏற்றம் உண்டு. அதுவும் இந்த சந்தர்ப்பத்திலே சொன்னது என்பதால் இன்னமும் மேலே இதற்கு ஒன்றுமில்லை என்ற உச்சிக்கு அந்த வாக்கு போய்விடுகிறது. சிவ என்பதற்கு மங்களமாக சுபமாக இருக்கிற அத்தனையும் அர்த்தமாக, அதாவது சினானிம் ஆக இருக்கிறது. ஸ்வ ஸ்ரேயசம் சிவம் பத்ரம் கல்யாணம் மங்களம் சுபம். அந்த சிவத்துக்கு இதரனாக ஒருத்தன் இருக்கிறான் என்றால் அவன் ஒரு ஸ்ரேயசும் இல்லாதவன், அமங்கள அசுபஸ்வரூபம் என்றுதானே அர்த்தம். சிவம் அதாவது பரம மங்களம் பிடிக்காது என்று தக்ஷன் பெருமைப்பட்டு கொண்டால் அவன் ஒரே அமங்கலன், அகல்யானன், அசுபமானவன் என்றுதானே அர்த்தம். தாக்ஷாயினி என்ற பேரே தண்டனை என்று நினைத்தவள் தக்ஷனுக்கு சிவேதரன் என்ற பெயர் வைத்ததே தண்டிக்கிறாள். எப்படி சொல்ல வேண்டும்? ஸ்நானம் பண்ணி மடி பண்ணி கொண்டு மூச்சை கீச்சை அடக்கி ரொம்பவும் நியாயமாக சொல்ல வேண்டுமா? ம்ஹும், அதெல்லாம் வேண்டியதில்லை. சக்ருத் பிரசங்காத், ஏதோ ஒரு தடவை பேச்சுக்கு நடுப்புற எத்தனையோ அரட்டை அடிக்கிற போது சிவனை நினைத்து மனசை செலுத்தி பக்தி பூர்வமாக அவன் பேர் என்று சொல்ல வேண்டியது கூட இல்லை. அகசியமாத்தமாக ஏதோ பேச்சுக்கு நடுப்புற அந்த இரண்டெழுத்து வந்துவிட்டால் போதும், சிவப்பு அரிசி வடாம் என்கிற மாதிரி எதையோ சொல்லி கொண்டு போகும்போது அந்த இரண்டெழுத்து வந்துவிட்டால் கூட போதும். இவ்வாறு அது அகஸ்மாத்தாக ஒரு தரம் சொல்லப்பட்டால் கூட என்ன பண்ணிவிடுகிறது? அகம் ஆசுஹந்தி, அகம் பாபத்தை, ஆசு உடனே, அதாவது அந்த க்ஷணமே, ஹந்தி அழித்து விடுகிறது. பேச்சுக்கிடையே ஏதோ ஒரு தரம் சிவ என்று இரண்டு அக்ஷரத்தை அகஸ்மாத்தாக சொல்லிவிட்டாலும் அதுவே சமஸ்த பாபத்தையும் போக்கிவிடும். சத்தியங்களுக்கெல்லாம் மேலான சத்தியமாக பிராண தியாக சமயத்திலே சாக்ஷாத் பரதேவதை சொன்னதாக சுகாச்சாரியார் வாயினாலே வந்திருக்கிற வாக்கியம் இது. சிவ சிவ என்று சொல்லாதவன் தீவினையாளன் என்றால் துஷ்கர்மா பண்ணினவன், அதாவது பாபி என்ற அர்த்தம். அப்படியானால் சிவநாமா சொல்லிவிட்டால் பாவம் போய்விடும் என்றுதானே அர்த்தம். தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவோ பாவம் பண்ணிவிட்டோம். அதுதான் மேலே போக முடியாதபடி பெருசாக தடை செய்கிறது.
சிவநாமா சொல்லிவிட்டால் அந்த தடை போய்விடும். அப்புறம் மோக்ஷ பர்யந்தம் எல்லாம் சித்தியாகிவிடும். கர்ம அனுஷ்டானம், தர்ம அனுஷ்டானம், பிரபத்தி, ஞான சாதனை எல்லாவற்றையும் விட பரம சுலபமாக நாம் தெரிந்தும் தெரியாமல் ஜன்மாந்திரங்களாக பண்ணியுள்ள பாபத்தை போக்கிக் கொள்ள இங்கே பாகவதம் வழி வழி சொல்லிவிட்டது. சிவ நாமோச்சாரணம்தான் அது. அவ்வை பாட்டி செய்திருக்கிற நூல்களில் நல்வழி என்பது ஒன்று. என்ன ஜாதி என்ன மதம் என்றெல்லாம் கேட்காமல் மனுஷராக பிறந்த எல்லாரும் நீதிகளை பின்பற்ற வேண்டியதை அது சொல்லி இருக்கிறது. இப்படி நூலில் சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று வருகிறது. அதனால் சிவநாமம் சகல ஜனங்களுக்கும் ஏற்பட்டது என்று தெரிகிறது. விலையுயர்ந்த ரத்தினம் ஒன்று நம்மிடம் இருந்தால் வீட்டில் எங்கே வைப்போம்? வாசப்புற ரூமில் வைப்போமா? தோட்டத்தை இந்த ரூமில் வைப்போமா? ரொம்பவும் காப்பந்தாக மத்தியில் இருக்கிற ரூமில் இரும்பு பெட்டியில் தானே வைப்போம். அப்படியே வேதத்தில் ஜீவரத்னமான சிவநாமத்தை ரொம்பவும் ஜாக்கிரதைப்படுத்தி வைத்திருக்கிறது. கிருஷ்ண யஜுர்வேதத்தில் மத்திய பாகம், அதன் நாலாவது காண்டம், அந்த காண்டத்தின் மத்தியம் ஐந்தாவது பிரசன்னம், அதில்தான் நடுவில் ஸ்ரீ ருத்ர சுக்தம் எனப்படும் நடுநாயகமாக பஞ்சாட்சரம் வருகிறது. இந்த பஞ்சாட்சரத்துக்கும் மையமாக சிவ என்ற துவயக்ஷரம் இருக்கிறது. உடம்பை மெய் என்கிறோம். அதிலே இருக்கிற பரமாத்மாவை மெய்ப்பொருள் என்பார்கள். சத்வஸ்து என்று வேதாந்தத்தில் சொல்வதை திருவள்ளுவர் அப்படியே தமிழில் மெய்ப்பொருள் என்கிறார். வேதங்களையெல்லாம் ஒரு சரீரமாக மெய்யாக வைத்து கொண்டால் அதில் உயிராக மெய்ப்பொருளாக இருப்பது சிவநாமா. உயிர் என்னும் பரமாத்மா இருக்கும் ஸ்தானம் ஹிருதயம் என்றால் அந்த ஹிருதயம் சரீர மத்தியில்தான் இருக்கிறது. இதைத்தான் ஞான சம்பந்தரும் சொல்கிறார். வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. வீட்டுக்கு நடுவே காப்பந்தாக இருக்கும் ரத்னம் போல வேத சரீரத்தின் நடுவே அதன் ஜீவரத்னமாக உயிர் கொடுத்து கொண்டு சிவனா சிவ நாமாவாகவே பரமாத்மா இருக்கிறார். அந்த அபிப்பிராயத்தையே அப்பைய தீட்சிதர் பிரம்ம தர்க்க சத்வத்தில் யத் ஜீவரத்னம் அகிலாகம லாலனீயம் என்கிறார். அதனால்தான் இத்தனை பாவம் பண்ணிவிட்டோமே என்று அழவே வேண்டாம். பாபத்தை ஒரே சனத்தில் துவம்சம் பண்ணும் வஸ்து இருக்கிறது. அதை எங்கேயோ போய் தேடி பெற வேண்டியதில்லை. நாமே உண்டு பண்ணி கொண்டு விடலாம். கஷ்டமே இல்லை. இரண்டே எழுத்து தேகத்தில் உயிர் போலவும் கோயிலில் மகாலிங்கம் போலவும் வேதங்களின் மத்தியில் ஜீவரத்னமாயிருக்கும் அதை நாம் என்ன பண்ண வேண்டும்? பெரிதாக திரவியம் சேர்த்து அபிஷேகம் பண்ணணுமா? தினுசு தினுசாய் நைவேத்தியம் செய்ய வேண்டுமா? மாலைகள் நகைகள் சாத்தணுமா? ஒன்றும் வேண்டாம். ஓயாமல் வேண்டாத விஷயங்களில் புரண்டு கொண்டிருக்கிற நாக்கை கொஞ்சம் அதற்காக புரட்டினால் போதும். மனுஷனுக்கு மட்டுமே இது பர்த் ரைட். வேறு எந்த எதற்கோ பர்த் ரைட் சொல்கிறோம். இதுதான் எல்லாவற்றுக்கும் மேலே. வாக்கு என்ற ஒன்றை மனுஷனுக்கு மாத்திரம் தந்திருப்பது இதற்காகத்தான். இதை செய்யாவிட்டால் வாக்கால் செய்யக்கூடியதை இவன் செய்யவில்லை, இவனுக்கு இதை கொடுத்து பிரயோஜனம் இல்லை என்று பரமேஸ்வரன் அதை திரும்ப வாங்கி கொண்டு அடுத்த ஜென்மாவில் வேற மாதிரி உருட்டி விடுவார். இதை சொல்லிவிட்டாலோ ஜென்மாவே இல்லை, பாவம் எல்லாம் பறந்து போய்விடும். மோக்ஷ சாம்ராஜ்ய லக்ஷ்மியை இந்த நாமா கொடுத்துவிடும். பரமேஸ்வர ஸ்வரூபத்தை நாம் பார்க்க முடியுமா? விக்கிரகமாக வைத்தால் கூட எப்போதும் பார்க்க முடியுமா? இந்த நாமா இருக்கிறதே, இதுவும் சாக்ஷாத் அவனேதான். இதை நினைத்த மாத்திரத்தில் நம்மிடம் வரும்படி பண்ணி கொண்டு விடலாம். அதனால்தான் எப்பொழுதும் முடியுமோ அப்போதெல்லாம் சிவ என்ற இரண்டு அக்ஷரங்களை சொல்லி லோகமெல்லாம் சிவம் மங்களம் கல்யாணம் தழைக்க செய்ய வேண்டும் என்று மகாபெரிவா அழகாக சிவநாமத்தின் மகத்துவத்தை நமக்கு எடுத்துரைக்கிறார். இந்த பிரதோஷ நாளில் அந்த சிவபெருமானை வணங்கி சிவசிவா என்ற அவர் நாமத்தை சொல்லி இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அவரை பிரார்த்தித்து அவரது சொரூபமான மகாபெரிவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.